அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு ராசியிலும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒவ்வொரு தமிழ் மாதமாக பிறக்கிறது. அந்த வகையில் தனுசு ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மார்கழி மாதம் இறையருள் நிறைந்ததாக இருக்கிறது. இந்த அற்புதமான மாதத்தில் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மார்கழி மாதம் இறைவனுக்கும் இறை வழிபாட்டுக்கும் உரியதாக இருக்கிறது. பகவான் கிருஷ்ணர் கூட மாதங்களில் நான் மார்கழி என இதன் மகத்துவத்தை விளக்கி இருக்கிறார். இந்த மார்கழி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கடகராசியின் கிரகநிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் சந்திரன், சுகஸ்தனத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தனத்தில் புதன், ரணரூணஸ்தனத்தில் சூரியன், சுக்கிரன், குரு, சனி, கேது, அயனசைன போகஸ்தனத்தில் ராகு என்று கிரகங்கள் வலம் வருகின்றன. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பை பெறலாம். புதிய தொழில் தொடங்க இப்பொழுது உகந்த நேரமாக இல்லை. எனவே தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அதனை தள்ளி போட வேண்டும். ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். உங்கள் வணிக விவகாரங்களில் மூன்றாவது நபரை நீங்கள் ஈடுபடுத்துவதையும் தவிர்க்க வேண்டும். காதலர்களுக்கு சிறு சிறு தடைகளுக்கு பிறகு தங்கள் காதல் உறவில் வெற்றி பெறுவீர்கள். கணவன் மனைவி உறவில் ஒரு சில குழப்பங்கள் காணப்படலாம். உங்கள் வாழ்க்கை துணை பிரச்சனையை உருவாக்கினால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. உங்கள் குடும்ப விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய செயல்பாட்டில் மூன்றாவது நபரை ஈடுபடுத்த வேண்டாம். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கலாம். நீங்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். இந்த மாதத்தில் மாணவர்களுக்கு நல்ல நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி மாணவர்கள் தங்கள் கல்வியில் வெற்றி காணலாம். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை உறவு நிலையை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். உங்கள் குடும்ப விவகாரங்களில் மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கை துணை உடனான உங்கள் உறவில் ஒரு சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எனவே நல்லுறவை பராமரிக்க விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களை கையாள்வது சிறிது கடினமாக இருக்கலாம். எனவே அவர்களிடம் பொறுமையை காட்டுவது முக்கியம். குழந்தைகளுடன் சுமூகமான தொடர்பை உருவாக்குவது மிகவும் சவாலானதாக இருக்கலாம். நிதி நிலையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பதன் மூலம் உங்கள் வருமானம் உயரும் என்றாலும் உங்களால் கணிசமான பணத்தை சேமிக்க இயலாமலும் போகலாம். இருந்தாலும் விரைவில் உங்களுடைய நிதி நிலைமை கணிசமாக மேம்படும். உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய உதவும் வகையில் குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கூடுதலாக உங்கள் வாழ்க்கை துணை குடும்பத்தினர் உங்களுக்கு உறுதியான நிதி ஆதரவை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். முதலீடு மூலம் லாபம் கிடைக்கும். எனவே சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உங்கள் பணத்தை வங்கி கணக்கில் வைப்பதற்கு பதிலாக புத்திசாலித்தனமான முதலீடுகளை மேற்கொள்வது சிறப்பு. இந்த அணுகுமுறை உங்கள் செல்வத்தை மிகவும் திறம்பட வளர்க்கவும் பிரகாசமான நிதி எதிர்காலத்தை பாதுகாக்கவும் உதவுகிறது. உத்தியோகத்தினை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உத்தியோக மாற்றத்தை பற்றி சந்திக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் சற்று காலம் காத்திருக்க வேண்டும். எனவே பொறுமையுடன் செயல்படுங்கள். உங்கள் மேலதிகாரி மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து வலுவான ஆதரவையும் ஊக்கத்தையும் பெறுவீர்கள். தற்பொழுது உற்பத்தி துறையில் பணிபுரியக்கூடிய கடகராசிக்காரர்கள் தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறது. உங்களுடைய பணியிட சூழல் உங்கள் வளர்ச்சியை ஆதரிக்கலாம். மேலும் உங்கள் தொழில்முறை இலக்குகளை அடைய உங்களுக்கு உதவ நிர்வாகமும் ஆதரவாக இருக்கலாம். இந்த ஊக்குவிப்பு நீங்கள் உங்களுடைய துறையில் சிறந்து விளங்கவும் புதிய வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகளுக்கும் வழிவகுக்கும். ஐடி துறையில் உள்ள கடகராசிக்காரர்கள் நேர்மறையான கண்ணோட்டத்தை பராமரிக்க வேண்டும். இருப்பினும் சம்பள உயர்வுகள் எதிர்பார்த்தபடி விரைவாக கிடைக்காது. சிறிது தாமதம் ஏற்பட்டாலும் உங்களின் கடின உழைப்புக்கு இறுதியில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய சம்பள பங்களிப்புகளை பிரதிபலிக்கும் என்பதில் உறுதியாக இருங்கள். கல்வித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு வரவிருக்கும் காலமும் பிரகாசமானதாக தெரிகிறது. நிர்வாகம் உங்கள் முயற்சிகளை அங்கீகரித்து வெகுமதிகளை வழங்கலாம். உங்கள் கற்பிக்கும் திறன் மற்றும் மாணவர்களின் வளர்ச்சியில் உங்களுடைய பங்கு கவனிக்கப்படும். மருத்துவர்கள் நோயாளியிடமிருந்து நேர்மையான கருத்துக்களை பெறுவதை எதிர்பார்க்கலாம். இந்த அங்கீகாரம் குறிப்பிடத்தக்கது, ஏனெனில் இது உங்கள் மீதான நம்பிக்கையை குறிக்கிறது. மேலும் உங்களுடைய வேலையில் மீதான உங்கள் ஆர்வத்தையும் தோன்றுகிறது. ஊடகங்கள் மற்றும் சினிமா துறையில் ஈடுபட்டு உள்ள கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலமாகும். திரைப்படத்துறை மற்றும் பிற ஊடகத்துறையினர் முயற்சிகளில் கவனம் செலுத்தினால் வரவிருக்கும் காலம் கணிசமான வெற்றிகளையும் உங்களுடைய தொழில்முறை பாதையையும் மேம்படுத்தும் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரக்கூடும். ஒட்டுமொத்தமாக கடகராசிக்காரர்கள் பல்வேறு துறைகளில் வளர்ச்சி மற்றும் ஊக்கம் நிறைந்த ஒரு நேரத்தையும் எதிர்பார்க்கலாம். தொழிலை பொறுத்தவரை புத்தம் புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தால் சற்று தள்ளி போடுங்கள். ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவாக்கம் செய்ய பெரிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அல்லது கார்ப்பரேட் முடிவுகளில் மூன்றாவது தரப்பினை ஈடுபடுத்தக்கூடாது. இந்த மாதம் கூட்டாண்மை வணிகங்களில் இறங்குதலும் கூடாது.
ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும் என்றாலும் அஜீரண கோளாறுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் தக்க வைத்துக் கொள்ள வெளி உணவுகளை தவிர்க்க வேண்டும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க தினமும் தியானம், யோகா செய்ய வேண்டும். மாணவர்கள் சிறப்பான கல்வியை பெறுவார்கள். அது மட்டுமின்றி கல்விசாரா நடவடிக்கைகளிலும் சிறப்பாக செயல்பட்டு தங்கள் முயற்சிகளை வெற்றி பெறுவார்கள். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இளங்கலை படிக்கும் மாணவர்கள் சிறந்த மதிப்பெண்களை பெற முயற்சி செய்யலாம். உங்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் சக மாணவர்களின் ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறிது தாமதங்களை எதிர்கொண்டாலும் சிறப்பாக கல்வி பயில்வார்கள். ஆராய்ச்சி மாணவர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண சிறிது காலம் காத்திருக்க வேண்டி இருக்கணும். அடுத்ததாக பாதம் 4 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் அவர் வழங்கிய யோக பலனின் மாற்றம் இருக்கலாம். சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பதால் ஒவ்வொரு செயலிலும் கவனமாக செயல்படுவது அவசியம். உடல்நிலையில் ஏதாவது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம் அல்லது உங்களுடைய செல்வாக்கில் அந்தஸ்தில் பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய நிலையும் உருவாகலாம். கவனமாக செயல்படுவது நல்லது. கேது பகவான் நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாப்பார். எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாகுவார். ராகு பகவான் உழைப்பிற்கு ஏற்ற வருமானத்தையும் வழங்குவார். இந்த காலத்தில் இஷ்ட தெய்வ கோவில்களுக்கு சென்று வருவதன் வழியாக சங்கடம் விலகும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகலாம். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் படபடப்பு, வேகம் என்பதெல்லாம் இருக்கும். அதன் காரணமாக உடல்நிலையில் சிறு சிறு சங்கடம் தோன்றலாம். இந்த காலத்தில் குடும்பத்தினரின் ஆலோசனைகளை ஏற்பதும் அனுசரித்து போவதும் நல்லது. பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையுடன் கவனம் செலுத்துவதும் அவசியம். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதால் ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். உடல் நிலையிலும் சிறு சிறு பாதிப்பு ஏற்படலாம். இதுவரை வேகமாக நடைபெற்று வந்த வேலை கிடைத்த வருமானத்தில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். வீண் பிரச்சனைகள் தேடி வரலாம். வாகன பயணத்தில் நிதானம் காப்பதும் இயந்திர பணிகளில் கவனமாக செயல்படுவதும் நன்மையை உண்டாக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதால் நெருக்கடி நீங்கும். குடும்ப உறவுகளிடம் முடிந்தவரை இணக்கமாக செல்வது நல்லது. குழந்தைகள் மீது இந்த காலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். அவர்களுடைய செயல்பாடுகளிலும் கவனம் தேவை. வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யும் பொழுது யோசித்து செய்வது நல்லது. ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் செயல்களில் தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படலாம். கேதுவால் எல்லாவற்றையும் சமாளித்து விடக்கூடிய சக்தி ஏற்படும்.
வாழ்க்கைக்கு ஏற்ற வருவாய் வரும். அடிப்படை தேவை பூர்த்தியாகும். பிறர் விமர்சனம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். வாழ்க்கைக்கு தேவையானவற்றில் மட்டும் கவனத்தையும் உழைப்பையும் செலுத்துவது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செயல்களில் கவனம் தேவை. வியாபாரிகள் புதிய முதலீடு செய்யும் பொழுது நன்றாக யோசிப்பது நன்மையாகும். பெரிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் தங்கள் பணியில் நேர்மையாக செயல்படுவது அவசியம். பூர்வீக சொத்து விஷயத்தில் பிரச்சனை ஏற்படலாம். அதனை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது நல்லது. குடும்பத்தினரின் ஆலோசனைகளுக்கு இந்த காலத்தில் மதிப்பளிப்பதும், பெரியோரை அனுசரித்து போவதும், உடன் பணிபுரிவருடன் மோதல் போக்கை காட்டாமல் இருப்பதும் பெரிய நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். சனி பகவானால் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். கவனக்குறைவால் சிறு விபத்துகளையும் சந்திக்க நேரிடலாம். கவனமாக இருப்பது நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.